ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாருமே, நாங்கள் மட்டும் இல்லை, ஃபேமிலி எங்கள் குடும்பம் எல்லாருமே வந்து நாங்கள் வெளியே போகிறோம். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருவிழாக்கு போகிறோம். திருவிழா இடம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கௌதரசநல்லூர்.
கௌதசன்
அது எங்கே இருக்குன்னா கல்லணைக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து எங்கள் சித்தி சித்தப்பா ஊரில் வந்து திருவிழா. அதனால அவங்க எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க. அவங்க வந்து வெள்ளிக்கிழமையிலேருந்து திருவிழா, வெள்ளி சனி ஞாயிறு திருவிழா, மூணு நாள் திருவிழா சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து ரெண்டு நாளாக அங்கே போகலை. சரி ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி எல்லாருமே வரேன்னு சொன்னாங்கன்னு போகிறாங்க. நாங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் பங்காளி எல்லாருமே போகிறாங்க. எங்கள் அப்பா கூட சித்தப்பா பெரியப்பா பிள்ளைங்களாம் அஞ்சு ஏழு பேர் சொல்லியிருக்கேன். அவங்க ஏழு பேர் ஃபேமிலியிலேருந்து நாங்கள் எல்லாருமே போகிறோம். அப்படியே போயிட்டு அப்படியே கல்லணையை ஃபுல்லாக வீடியோ எடுத்துட்டு கல்லணையை ஃபுல்லாக வீடியோ எடுத்துட்டு அப்படியே போகலான்ட்டு திருவரம்பூரில் வந்து எங்கள் அண்ணிங்க அண்ணன் பசங்கள்லாம் ஏறுறாங்க. அப்படியே நாங்கள் இங்கே வீட்டில்
ஏறிட்டாங்க, பஸ் வந்துகிட்டு இருக்கு.
ஏறிட்டாங்க. நாங்களும் அப்படியே ஜாயின் பண்ணி இப்போ எல்லாம் போயிடுவோம். விசாகன் ஹாய்.
அங்க பாரு சாமி, விடு சாமி, வா போலாம். இப்பெல்லாம் சார்ட்ட ஒரு பொருள் கொடுத்துட்டு வாங்கினோம்னா முடியல, அழுக. பாய்.
அவ்வளோதான். இப்போ நாங்கள் பஸ் ஏறுறதுக்கு எல்லாம் போகிறோம். ரஞ்சிதம்மா வந்து நாய்க்கு வந்து சாப்பாடு வச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து பஸ் ஏறுறதுக்காக வந்தாச்சு. பஸ்ஸு வந்து வந்திருக்குன்னு எங்கள் சின்ன அண்ணி எங்கள் பெரிய அண்ணி வந்து ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டே இருக்காங்க. அதனால் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. நாங்கள் வெயிட் பண்ணுறோம். வந்துருச்சா? ஆ வந்துருச்சு. எங்கள் சித்தி, ரஞ்சிதாம்மா, சாதனா, அம்மா, நான், இன்னும் அங்கே யார் யார் வராங்க அப்படின்றத காட்டுறேன்.
இவ்வளவு பெரிய ஆளை சொல்லாம இருக்க,
விசாகன், ஜெய் விசாகன்.
அங்க வரா.
பஸ்ஸு பாத் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. பாருங்க, பஸ்ஸு அடுத்த ஸ்டாப்பில் இருக்குது. எங்கள் சுமி அங்கே உட்காந்தாச்சு. அம்மா நாங்களாம் பஸ்ஸுக்குள்ளே வீடியோ எடுப்போம். அது அது அந்த பசங்க பாப்பாவை சின்ன நீ வரல, அவங்க டியூட்டி போயிட்டாங்க. விசாகனுக்கு பஸ்ஸில் போனதுனாலே ஜாலி தான். ஜெய் ஹாய். ம் கல்லணை பஸ் இது. கல்லணையில் இறங்கி அப்புறம் அங்கிட்டு பஸ் மாறணும். கல்லணையில் வந்து செம்ம தண்ணி போகுது. ரொம்ப நாளாக வரும் முன்னுக்கெல்லாம் வரும்போது சுத்தமாக தண்ணியே இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து தண்ணி திறந்தனால நிறைய தண்ணி போகுது. செம்மையா இருக்கு. வெயிலா இருக்கு, ஆனா அந்த தண்ணியோட காத்துனால நல்லா சிலு சிலுன்னு இருக்கு. நம்ம இங்க இருந்து இப்போ அந்த சைட்ல தான் போகணும்.
மீன் கடையெல்லாம் வந்து நைட் போடுவாங்க. ம் கல்லணை வந்தாச்சு. கல்லணை இறங்கியாச்சு. இங்கிட்ட இருந்து நாங்கள் அந்த சைடு போகணும். இப்போ எல்லாரும் ஹாய் சொல்லிட்டு போங்க. பாருங்க, எல்லாரும் ஹாய் சொல்லுவாங்க பாருங்க. சாதனா, சுமித்ராணி, சுமித்ராணி ஹாய். மா எல்லாம் கருப்பா தெரியுதுங்க, எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. இப்ப நாங்க எல்லாம் நட திவீச ஹாய் சொல்றா. அண்ணன் பசங்க எல்லாரும் இப்ப போறோம். செம்ம வெயில், ஆனா மணி பத்து தான் ஆகுது. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க சீக்கிரமா கிளம்பிருப்போம். எல்லாம் பத்து மணிக்கு தான் எல்லாம் கிளம்புவோம். கல்லணையை சரி வீடியோ எடுத்துட்டு போகணுன்றதுக்காக சீக்கிரம் கிளம்புறோம். இல்லை எங்க சித்தி வேற காலையிலே ஃபோன் பண்ணி சமைக்கிறோம். செஃப்பெல்லாம் எங்க வீட்டுல நிறைய பேர் இருக்காங்க, அதனால அவங்கெல்லாம் சமைக்கணும்னு சீக்கிரம் வர சொல்லிட்டாங்க. வெயில் என்னால பேச முடியல.
இல்லனாவே
இந்த லைன் தான் வந்து அரசங்குடி நடராஜபுரம் போற வழி. இங்கிட்டும் கல்லணை போறதுக்கு வரும், அங்கிட்டும் வரும். ரெண்டு வழி. இங்கே தான் வந்து இங்கே தான் வந்துட்டு மீன் விற்கிற இடம். இப்போ கல்லணைனா எல்லா எல்லா இடத்துலையும் விற்க முடியாதுல்ல, அதனால இந்த இடத்துல தான் மீன் விற்பாங்க. அதனால இங்கே வந்து எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. இதுதான் கல்லணையில மீன் விற்கிற இடம். என்னை விட்டுட்டு போகிறாங்க. வீடியோ எடுத்தா என்ன யாருமே மதிக்கிறதில்ல, மறந்துடுது.
ஆமா, நம்ம அந்த சைடு தான் போகணும். வண்டிக்கார அடிக்கடி
இன்னும் எங்கள் அக்கா மாமா இவங்க எல்லாமே வந்து இன்னும் கொஞ்சம் லேட்டாக வருவாங்க. நாங்கள் மட்டும் சரி கல்லணைக்காக சீக்கிரம் வந்தாச்சு. சொல்லல, செம்ம தண்ணி.
தண்ணி எங்க இந்த எச்சரிக்கையை காட்டு. நிறைய பேர் இங்க வந்து குளிக்க கூடாதுங்கிறது மெயினா தெரியும். இது தண்ணி வரும்போது
போட்டோஸ்லாம் எடுத்து நிறைய ப்ராப்ளம் ஆகுதுன்னு அப்படி போட்டிருக்காங்க. முன்னுக்கு இந்த கம்பி எல்லாம் இல்லை, அதனால ஈஸியாக வீடியோ எடுக்கலாம் முடிஞ்சுச்சு. இப்போ வந்து கம்பி எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. ஏன்னா கஷ்டம் தானே, ஏன்னா செல்ஃபி எடுத்தா விழுந்துடுவாங்க அந்த மாதிரி. புதுசாக அந்த கட்டையெல்லாம் வந்து கட்டியிருக்காங்க.
இப்ப எடுக்க கூடாதுன்னு தான் அந்த கம்பி வச்சிருக்காங்க.
ம் அதான் செல்ஃபி. ம் என் தம்பி கதிர் பிரகாஷ் எல்லாம் பின்னாடி வருவானுங்க.
வருவாங்களாம்.
இது மாதிரி இன்னொரு அங்கிட்டு ஆறு இருக்கு, அப்படியே அங்கிட்டு போய் முடிஞ்சிருச்சு. இது ஃபுல்லா
நாலா மூ- நாலா பிரியும் அங்க. அது வந்து பாலாறு, இது வெண்ணாறு, அது காவேரி.
நம்ம அங்க இறங்கணும் பஸ் ஸ்டாண்டு. இவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டோம். இன்னும் நம்ம நடந்து போகணும்னா அங்கிட்டலாம் செம்மையா சாலை. பரவாயில்ல, சேஃப்டியா அந்த கம்பி போட்டிருக்காங்க. அப்பாயி வந்துட்டு அத்தை வீட்டுக்கு போயிருக்காங்க புத்தூருக்கு. அதனால அப்பாயி இல்லை வீட்டுல. அதனால நாங்க மட்டும்தான் வந்திருக்கோம்.
இந்த சைடு போவோம். இங்கிட்டு வந்து என்னன்னா கண்டியூர் திருக்காட்டுப்பள்ளி போற வழி. கண்டியூர் திருக்காட்டுப்பள்ளி போற வழி.
இப்ப சாரல் அடிக்குது, வெயில்னால அவ்வளவா சரியா தரல. முன்னுக்குலாம் இந்த சைட்ல தான் இறங்கி குளிக்க விடுவாங்க. ஆனா இப்போ இல்ல இல்ல அந்த சைடு குளிக்கிறாங்க பாருங்க.
எடுமா.
ம் வருமா அப்பாடி, எப்படி காத்து பறக்குது தண்ணி. ஆனா குளிக்க விடுறாங்க அந்த அந்த சைடுல எல்லாம் குளிக்கிறாங்க.
அந்த பக்கம் வந்து கல்லா இருக்கும், குளிக்க சௌரியமா இருக்கும். இங்கெல்லாம் ஆழம் இருக்கும். அப்படியே
எனக்கே அந்த தண்ணியை பார்த்தா கை நடுங்குது, கீழே போன போட்டுறணும் அப்படி சொல்லிட்டு.
தண்ணி தான் அங்கிட்டு பின்னுக்கு போறது. அது வர்றது மட்டும் இல்லை, இது எவ்வளவு தண்ணி, இதுலலாம் அவ்வளோ ஆழம், இதெல்லாம் சுழலு இது மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா முன்னுக்கு போனா அணைய பறிச்சு வச்சு இந்த இடம்லாம் குழி பறிச்சாங்க தண்ணி இல்லாதப்ப. நீர் வரத்து எப்படி இருக்கு பாரு.
உம் அப்போ நாங்க கார்த்திகா நீ ஜாஸ்தி எல்லாம் வந்திருக்கோம். ஆனா அதுக்கப்புறம் வரவே இல்லை. ஒரு நாள் வந்து இதுக்குன்னே குளிக்கிறதுக்காக வரணும். இதுலயும் பாருங்க, பசங்க சின்ன பசங்க எல்லாம் குளிக்கிறானுங்க. ஆனா ஜாலியா இருக்கும். ஆனா பயமா இருக்கு நமக்கு. ஆனா அவனுங்கெல்லாம் எப்படிதான் குளிக்கிறானுங்கன்னு தெரியல.
அங்கிட்டு பக்கத்துல போயிடுமா. எல்லாம் பாரு எப்படி குளிக்கிறாங்க பாரு. இது வந்து தொட்டி, இது வந்து தொட்டி தான் கட்டியிருப்பாங்க. இதுல சொல்றதுக்குலாம் ஒண்ணும் இல்ல தொட்டி. அந்த வாய்க்கா இது வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் போவோம். யாரு குளிச்சாலும் அந்த சைடுல அப்படியே குளிச்சுக்கலாம் லேடிஸ்லாம். அந்த இதுல கூட வரைக்கும் போவோம் வாய்க்கா மாதிரி.
அந்த வாய்க்கால கூட தண்ணி வருது.
இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா பூங்கா மாதிரி எல்லா பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு, அப்புறம் மீன் இந்த மாதிரி எல்லாமே இந்த சைடில் தான். ஓ, சாரல் அடிக்குதா? சாரல் அடிக்குது. எல்லாம் நின்னுட்டாங்க. இங்கே யாருமே ஆனால் செல்ஃபி எடுத்துருக்க மாட்டாங்க. நான் வந்து எடுன்னு சொன்னாதான் எடுப்பாங்க பாருங்க. சொன்னா செல்ஃபி எடுக்கலாமாயா?
நான் உங்களை நினைப்பேன்.
சரிங்களா? செல்ஃபி எடுக்கணும்னா பிரியங்கா வந்தாதான் எல்லாம் செல்ஃபி எடுப்பாங்க. இல்லைன்னா அங்கே இருந்து வந்து இங்க எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. இங்கதான் ராட்டினம், விளையாட்டு பொருள். இதை இன்னும் நாங்கள் இன்னைக்கு சீக்கிரம் வந்தனால எல்லாரும் வருவாங்கன்னு சொல்ல முடியாதனால லேட்டா. நீங்க இல்லை, நீங்க இங்கிட்ட வந்து இதுக்குள்ளார போனா இன்னும் இந்த மீன் கடை, கிழங்கு கடை அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் நாங்கள் இங்கிட்டு போகல, இப்போ சுற்றி இங்கிட்டு போகிறோம். இதுக்குள்ளதான் நான் வரல, நாங்கள் அங்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். கடைசியாக எங்கள் சுமித்ராணி வந்து எங்களுக்காக பொங்கல் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்களாம். அதனால நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம். இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் இல்லை சாயங்காலம் வந்தாலும் இன்னும் செம்ம கும்பல் இருக்கும்னு ஃபுல்லாக கடை இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இப்போ மணி பத்துன்றனால அந்த அளவுக்கு கும்பல் இல்லை. ஒரு குழந்தை ஆடுறாங்க பாருங்க. வேற லெவலாக பொங்கல், அதுக்கு ஸ்பூனு, அதுக்கு வந்து தட்டு, வேற லெவலாக கொண்டு வந்திருக்காங்க பாருங்க.
சட்னி சட்னி
சட்னி, என்ன என்ன சட்னி அண்ணி?
தேங்காய் சட்னி, புளி மிளகா.
ஆ, தேங்காய் சட்னி, புளி மிளகா. எங்கள் அண்ணி வந்து எப்போதுமே பொங்கலுக்கு காம்பினேஷன் வந்து புளி மிளகாய் துவையல் தான். இது ஒரு ஜாலி தானே. எங்க அண்ணி எங்களை நேத்தே கேட்டாங்க, வேற ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை வேணாம் நீ அப்படின்னு. அதனால அவங்க காலையில செஞ்சாங்க, அதனால எடுத்துட்டு வந்தாச்சு. சுமித்ரா அண்ணி நல்ல அண்ணி எங்க அண்ணி. நான் இங்கிட்டு வீடியோ எடுத்துட்டு வரவங்களையும் பாருங்க.
தேங்காய் சாதம் பாருங்க.
அம்மா கொடுத்துருப்பா தேங்காய் சாதம்.
எனக்கு சரி தேங்காய் சட்னி எனக்கு மட்டும் பாருங்க. என்னம்மா அது?
இருக்கிறதுக்கு தான் வந்தாப்புல பிரசாதம் வாங்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் தானே தராங்க.
ஆமா இருமா இருமா இருமா.
அது மாதிரி ஊத்த கீழே ஊத்துது.
இந்தா இந்தா இதை சாப்பிட்டு நானும் சாப்பிட்டு நானும் சாப்பிட்டுக்கிறோம்.
இங்க பாருங்க, எங்க அம்மா இதுல இருந்து தேங்காய் ஊத்தி குடுக்குறாங்க.
இந்தா இதில் போட்டு கொடு.
இருக்கிறதுக்கு தகுந்தாப்புல சாப்பிட்டுக்கணும்ல. எது இருக்குதோ அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சரி, நீ அதை சாப்பிட்டுக்காத கொண்டா, நான் அதை சாப்பிட்டுக்கிறேன்.
இது அம்மாவுக்கு, இது எனக்கு. ம் ஓகே, நல்லா இருக்கு. நீங்களும் எங்க கூட சேர்ந்து சாப்பிட வாங்க எல்லாரும். இட்லியும் சட்னியும் எடுத்து ஆஹ் ஈரல் கிரேவியோட கொண்டு வந்து போன தடவை
இன்னொன்று
அவசர அவசரமா உட்காந்து கூட தானே எந்திரிச்சு வந்தேன்.
கல்லணை வரும்போது இங்க சாப்பிட்டோம். பாருங்க, இதான் இங்கேயும் வந்து இதான் மீன் கடை மதுமிதா.
இந்த கடையில் போய் உட்காந்துக்கிட்டோம்.
ஆஹ் இங்கெல்லாம் வந்து நாங்க உட்காந்து சாப்பிட்ருக்கோம். எல்லாரும் சாப்பிட்டாச்சு. இப்போ இந்த இடத்த விட்டு தாண்டி நாங்க இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். ஆஹ் ஏன்னா சமைக்கிறதுக்கு எங்க சித்தி திருப்பி ஃபோன் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் நாங்க எல்லாத்தையும் நல்லா சுத்தி பார்த்துட்டு போயிருப்போம். ஆஹ் சித்தி எங்க சித்தி ஃபோன் பண்ணுவோம், அதனால நாங்க இப்போ போக போறோம். ஜாலியா இருந்துச்சு. பொங்கல், தேங்காய் சட்னி, அப்புறம் புளிமிளகா துவையல். சாதனாக்கு வந்து அங்க அந்த கை ஜோசியம் பார்க்கணுமா ஐம்பது ரூபாவா, அதனால ரஞ்சிதா மாட்டேன் அதை பார்க்கணும் பார்க்கணும் சொல்லிட்டு சாதனா வந்து கை ஜோசியத்துக்கு போய் உட்காந்துட்டா. கல்லணைக்கு தண்ணி வராதுக்கு முன்னாடி ஒரு சில பேர் வந்திருப்பாங்க. தண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ வந்து டெய்லி வந்து செம கும்பலா இருக்கு. ஏன்னா எல்லாரும் தண்ணியை பாக்குறதுக்காக. எங்க சித்தி நான் என்னமோ பேசிட்டு இருக்கேன்னு எங்க பரமே சித்தி பாக்குது. பரமே சித்தி பாத்தீங்களா? பரவாயில்ல, நான் வீடியோ எடுத்து வந்தாலும் எல்லாம் ஹாய் அப்படி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. எங்க சாதனாக்கு வந்து எடுத்துட்டு இருக்கா. எங்க ஃபேமிலி ஃபுல்லாவே அங்க போயிருச்சு. இங்க வந்து எங்க அண்ணி எடுத்து வைக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நானுமே சாதனாவும் நானும் இந்த கை ரேகைக்கு கை ரேகை பார்த்துட்டு கிளம்புறோம்.
எனக்கு காலையில ஒரு கெட்ட கனவு வந்துச்சு. அந்த கனவுல இத்தனை வருஷமா நான் அழுததே கிடையாது. நான் ஏஞ்சி உட்காந்து நான் அழுதுட்டேன். அதனால எனக்கு பார்க்கணும்னு ஒரு ஆசை. இவங்க எல்லாம் சொன்னாங்க ஏதாவது குழப்பி விட்டுருவாங்கன்னு. இருந்தாலும் ஏதோ மனசுக்கு நல்லா ஆறுதலா சொன்னாங்க. அதனால சிரிச்சுட்டே போன கனவு மறந்துட்டேன்.
உம் இப்போ நாங்க அடுத்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கார்லாம் எடுக்க சொல்லி அங்க அலௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. முப்பத்தி ரெண்டு ஆறு அந்த நம்பர் எல்லா காரையும் எடுக்க சொல்லி அலௌன்ஸ் பண்றாங்க. ரெண்டு காரையும் கல்லணை. இப்ப திருப்பியும் இந்த சைடு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த சைட்லாம் தண்ணி இல்ல.
இந்த தண்ணிக்குள்ளேயும் வந்து ஒரு கருப்புசாமி கோவில் இருக்கு. கருப்புசாமி ஆலயம்.
இந்த தெய்வம் ஒருத்தவங்களுக்கு குல தெய்வமா இருக்கும், வந்து கும்பிடுவாங்க குலசாமி.
ஓ, இதுக்குள்ளார போகணும்.
ம் இதுக்குள்ள வர இதுக்குள்ள இறங்கி ஆத்துக்குள்ள.
நல்லா ஆத்துக்குள்ள இறங்கி
ம் இந்த படிக்கட்டுல இறங்கி தான் அது உள்ள போறாப்புல இருக்கும்.
ஆத்து. ஆமா, நிறைய பேத்துக்கு குலதெய்வமா இருக்கும். இப்படி நம்ம எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தோம்னா அப்புறம் நம் அப்புறம் நம்மளே அனௌன்ஸ் பண்ணுவாங்க, எல்லா கலர் ட்ரெஸ்ஸும் ஓரத்துல போங்க. ஏமா இந்த சைடு தண்ணி இருக்கு, ஆனா ஏமா இந்த சைடு தண்ணி இல்ல? கொள்ளிடம்
அதாவது இதெல்லாம் காவேரி, பாலாறு, வெண்ணாறு, காவேரி. இது வந்து கொள்ளடம். அதனால கொள்ளிடத்துல இப்ப தண்ணி அதிகம் இருக்காது. காவேரியில முழுகி தாங்க முடியாதப்பதான் கொள்ளிடத்துல தண்ணி ஓடும்.
ம் அவ்வளோ போற தண்ணி இல்லைங்க பாருங்க, பொசுக்குன்னு இருக்கு, தண்ணியே இல்லாம.
ஆனா இந்த கொள்ளட தண்ணி தான் பாத்தீங்கன்னா காக்கா நீருன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி சூப்பரா இருக்கும். அது குளிச்சாலும் அவ்வளவுதான் இருக்கும், குடிச்சாலும் அவ்வளவு சூப்பரா இருக்கும்.
இந்த தண்ணி அதான் கம்மியா இருக்கு.
காவேரியோட கொள்ளடம்
எல்லா சைடும் அந்த கம்பி போட்டிருக்காங்க. அந்த பாலம் வந்து புது பாலம் கட்டியிருக்காங்க.
கட்டியிருக்காங்க. ஏன்னா அப்ப முன்னுக்கெல்லாம் கல்லணைக்கு ஆ
ஐயா எங்க சித்தப்பாடா, அந்த சித்தப்பா வீட்டுக்கு தான் போறோம் பாருங்க. இங்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரம் தான், ஆனா பஸ் பிடிச்சி ஒரு மூணு ஸ்டாப். ஏய் என்னடா அது குளிச்சு விடுறது? குதிரையை வந்து பாத்துட்டீங்க, குளிச்சு விடுறாங்க பாருங்க. ஆஹ் குதிரை. ஓ, இங்க இங்க கோவில் இருக்கு பாரு. ஏய், எங்க ஆஞ்சநேயர். நானும் இன்னைக்கு தான் பாக்குறேன். எங்க சின்ன நீ வரல, சின்ன நீ பொண்ணு பாப்பா பவதாரணி வரல. ஏன்னா அவளுக்கு வந்துட்டு வெளியில எல்லா நாளும் வேலைக்கு போறா, அதனால வரல. ஓ, இது ஒரு சைடு வந்தாச்சு. நாங்க தான் பஸ் ஏற போகணும். நாங்க வேணாண்டா வீட்டுக்கு போகணும். இங்கேயும் பாருங்க கடையெல்லாம் இருக்கு. இங்கே தான் பஸ் வந்து பஸ் ஸ்டாண்டு ஏற வரணும். ஆனா பஸ் லேட் ஆகும்னால சரி கொஞ்சம் தூரம்னால நடந்து போகலாம் அப்படின்ட்டு யோசிக்கிறோம்.
ஏன் பொறுக்கலையா?
இப்போ பஸ் வரல, அதனால நாங்க ஃபேமிலியா எல்லாரும் நடந்து போறோம். இந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்சுச்சு. ஏன்னா கல்லணை வீடியோ மட்டும் ஒரு வீடியோ போடலாம், அடுத்த வீடியோ அடுத்த வீடியோல போடலாம். பாய்.